ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் முத்துக்கவுண்டன்பாளையம் நால் ரோட்டுக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. இதை ஃபுல்லாகவே ஆக்குப்பை பண்ணி ஹவுஸ் எடுத்திருக்காங்க. போர்ட்டிகோ பத்துக்கு பத்து சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ஹால் பத்துக்கு பதினாறு சைஸ் வந்து ஹால் எடுத்திருக்காங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. ரெடி டு ஆக்குபைக்கு அவைலபிளாக இருக்குது. கிச்சன் ஏரியா பத்துக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு ஷெல்ஃப் அலாட் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் ஏரியா இருக்குது. பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸ் பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. கார்னர் ஷெல்ஃப் கொடுத்துட்டாங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பத்து சைஸ் எடுத்திருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்காங்க. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா ஜஸ்ட்டு டூ இயர்ஸ் தான் ஆகுது. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.